எங்க பாண்டியம் எங்க?
ப்ரோ க்ளோஸ்அப் வைங்க ப்ரோ, கண்ணீர்லாம் வருது ப்ரோ. வணக்கம் மக்களே. ஸோ இப்போ சூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டில் செக்இன் ஆகி இப்போ பேக் டு Chennai வர்றதுக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1 hour delay, time delay இருக்குது. ஸோ இந்த 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடுப்பாக்குற மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணலான்னு ஒரு ஐடியா. மேடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிமிஷம் காட்டுறேன். அங்கே உட்காந்துருக்காங்களா? இங்கே உட்காந்துருக்கா. ஸோ மாமா ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்கண்டா. ஸோ அதுக்காக ஆர்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இப்போ ஏதாவது சாண்ட்விட்சா பீஸா ஏதாவது ஆர்டர் பண்ணிவிட்டு அவளுக்கு அங்கே ஆப்போசிட்டில் ஒரு க்ரீன் கலர் டிஷர்ட் போட்ட ஒரு நபர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு, ஐயா அந்த ஃபோனை நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் vlog எடுங்க, வீடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வைங்க, நான் வந்ததுமே நான் சொல்கிறேன், நம்ம இதை பண்ணுவோம், அதாவது என் ஃபோன் காணாமல் போச்சு அப்படின்னு ஒரு ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் நம்மளோட கண்டென்ட்
பூரியா பொங்கலா?
பிளான் இதுதான். ஸோ அந்த பிளானை தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். அந்த பச்சை மனிதரை போய் கண்டு இந்த இவர் ஐயோ அங்கே. அதுபடி மைக்கை நான் கொஞ்சம் ஒளிச்சு வைக்கணும். எங்கே நான் மாட்டினாலும் முன்னாடி மாட்டினா பார்த்துருவேன், பின்னாடி இந்த பக்கம் நான் மாட்டி வச்சிடுறேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவள்கிட்ட மைக் கொடுக்க முடியாது, நம்ம ஒரு மைக்கை தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். பின்னாடி மாட்டினோம்னா ரெண்டு பேரும் கேட்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அவளுக்கும் தெரியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி வெற்றி பெறுதா இல்லையான்றதை பார்ப்போம். சாண்ட்விச் வாங்கியாச்சு. ஆடியோ கேட்கும்னு நினைக்கிறேன். நான் பின்னாடி மைக்கு மாட்டி வச்சிருக்கேன். கண்டிப்பாக கேட்கும் தான் அந்த ஒரு நம்பிக்கையோடு பயணிப்போம். நான் போயிட்டு ஃபோனை போய் நான் அவர்கிட்ட போய் கொடுத்துட்றேன். இன்னொரு கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டேன். அவள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி போயிட்டான். திரும்ப வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். நான் அதுக்குள்ளே இதான் நமக்கு நல்ல டைமு. நான் அவர்கிட்ட ஃபோன் கொடுக்குறது கொஞ்சம் ஈஸியான டைம்னு நினைக்கிறேன். ஃபோனை கொடுத்துருவோம். பைட் வாங்க. ஃபோன் ஐஸ்லாம் இல்லைம்மா. இந்த
இங்கே பாருங்க விபூதி சாமியார்.
நச்சுக்குட்டா என்னோட புளிச்சியாடா? Super, very good,
விபூதி சாமியார்.
குட் தரிசனம்.
ஹர் ஹர் மகாதேவ்.
ம் ம்
ஆண்டவா, என்னை எப்படி புலம்புடுற ஆத்தா மீனாட்சி.
நினைச்சோமா?
இந்த சாப்பிடுப்பா. கேட்க அதாவது
ஆ.
இந்த பீஸா வாங்குறதுக்குள்ளே பட்ட பாடு இருக்கே. அங்கே நல்லா ரஷ்ஷு.
குளிக்குது
இங்கே இது கிடையாது.
குளிக்குது.
ம் புளிக்குதா?
இது ஆலிவ்.
ஆமாம். சரி, ஃபோனை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
என்கிட்ட ஏது மாமா ஃபோனு?
ஃபோனு என் ஃபோன் பிளாக் ஃபோன் கொடுத்தேன்ல.
டாடி ஃபோன் இருக்கு, என் ஃபோன் இருக்கு. உன் ஃபோன் என்கிட்ட இல்லையே.
ரூமில் இருந்துச்சு, எடுத்துட்டு வான்னு சொன்னேன்ல.
எடுத்துட்டு கீழே வந்தேனா ரிசப்ஷன்ல நீங்கள் கேப் புக் பண்ணீங்களா?
ம் ம்
உங்ககிட்ட நான் இப்படி கையில் கொடுத்துட்டேன்.
ஏன்டா கொடுத்தியா?
கொடுத்துட்டேன். அதுவும் ரூம் கீயும் கொடுத்தேன்.
இல்லையேப்பா. ஓ,
ரெண்டுமே கொடுத்தேன். எங்கே வச்சீங்க ஃபோனு?
ரூம்க்கு.
விளையாடாதீங்க மாமா.
ஏ, என்கிட்ட இருந்தால் என்கிட்ட தானே இருக்கும்.
உங்கள் சார்ஜர் என்ன வச்சுக்க சொன்னீங்க?
எப்படி
எங்கே வச்சீங்க ஃபோனை? தேடுறீங்க.
பர்ஸ் இருக்கு.
மாமா விளையாடாத மாமா, பீஸா வேணும் ஒன்று வேணும் சீக்கிரம்.
ஏ, உண்மையாகவே இல்லை.
மாமா விளையாடாத மாமா. லக்கேஜில் போட்டீங்களா?
லக்கேஜில் இருக்கிற ஃபோனை வைக்க போகிறேன். நாங்கள் பார்த்தே அதுக்கப்புறம் இல்லையேப்பா என்கிட்ட.
ப்ராங்க் பண்ணாதீங்க சத்தியமா.
ஆ, ஏ சத்தியமா இல்லை.
ப்ராங்க் பண்ணாதீங்க சத்தியமா.
நான் இருந்தால் எதுக்கு நான் சொல்ல போகிறேன்? உட்காரு நீ முத. சின்ன சின்ன விஷயத்துல முதல்ல சத்தியம் வாங்காத மாதிரி நிப்பாட்டு.
ஆ ஆமா, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
பீஸா கீழே போட்ட. சரி, எடுத்து கையில வை. அதுக்காக கீழே வைப்பாங்க. ஒரு ஹைஜீனிக் வேணாமா? சரி, தேடிப்பாரு தேடிப்பாரு.
ஃபோனை காணோம். என்கிட்ட
நீ தான் வச்சிருந்த.
மாமா என்கிட்ட இல்லை மாமா. உங்களோட ஹிப் பெல்ட் எங்க மாமா?
ட்ரிபிள் டாக் இருக்கு. எப்படி
எடுத்து கொடுங்க. இது ரொம்ப முக்கியம். ஃபோனை காணோம்னு கொடுங்க அந்த ஹிப் பெல்ட், நான் தேடுறேன். சாப்பிடுங்க.
தொலைச்சது நீ தான், என்ன தேடி ஆகணும்.
நான் தொலைச்சேனா? என்ன புது கதை கட்டுறீங்க?
ரூம்ல இருந்து படிச்சு படிச்சு சொன்னேன், என்னென்ன திங்ஸோ பார்த்து எடுத்து வச்சிரு.
ஒரு நிமிஷம், ரூம்ல இருந்து படிச்சு படிச்சுங்களா? இப்போ ரூம்ல இருந்து என்ன படிச்சு படிச்சு? ரூம் கீயும் ரூம் இந்த பிளாக் கூட உங்ககிட்ட நான் கொடுத்தேன். மைக் என்கிட்ட இல்லை, மைக்கும் உங்ககிட்ட தான் இருக்கு.
ரூம்க்கு என்கிட்ட கொடுத்தா நான் செக் அவுட் பண்ணும்போது நான் கொடுத்துட்டேன். வேலை
பையா தோ மினிட், ரெண்டே நிமிஷம் நான் கூப்பிட்றேன். ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம் சார், நோ ப்ராப்ளம்.
யாரு?
புனர்ஜன் அவன் ஒரு மேனேஜரு.
புனர்ஜன்மங்களா?
நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிருந்தோம்ல, அது ஒரு நிமிஷம், ரூம் கீ பிளாக் ஃபோன் கிட்ட தான் கொடுத்தேன், நல்ல ஞாபகம் இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா லாஸ்ட்டாக நான் நீங்கள் ப்ரெஷ் எல்லாத்தையும் மறப்பீங்க. ரூம் செக் பண்ணிவிட்டு ரூம் கீயும் பிளாக் ஃபோன் பெட்டில் இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
இல்லையே.
மாமா விளாடாதீங்க மாமா, எல்லாத்துலேயும் கேர்லெஸ் உங்களுக்கு. இல்லை புரியல எனக்கு. இந்த ஒரு மாத்திரை என் ஹேண்ட்பேக்கில் கீழே வெளில போட்டு வச்சிருந்தீங்க, நான் தான் எடுத்து உங்ககிட்ட கொடுத்த ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அந்த லேப்டாப் பேக் எடுங்க.
எல்லாத்துலேயுமே கேர்லெஸ் மாமா உங்களுக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எல்லாத்துலேயுமே கேர்லெஸ். அந்த ஒரு ஃபோன் இருக்கு, இன்னொரு ஃபோன் எங்க?
இந்த ஃபோன் இருக்குது.
ரூம்
சரி, நான் ரூம் காரங்க ஃபோன் அடிச்சு கேட்கவா பையாக்கு?
அவர் நம்பர் எப்படி உங்ககிட்ட இருக்கு?
நான் வந்து மேக் my ட்ரிப்பில் தான் நான் இது பண்ணேன்.
நிச்சயமா சொல்றேன் மாமா, ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு பொருள் ஒப்படைச்சேன்னா அதை நீங்க கேர்ஃபுல்லா வச்சுக்கிறது இல்ல.
அப்புறம் எதுக்கு நான் உன்னை கூப்பிட்டாரு? நீ தான் இது பண்ணணும். இந்த எப்படி முதல் சும்மா போதும் சாப்பிடு, இரு, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
என்ன கூப்பிட்டு வர? எனக்கு சாப்பாடு வேணாம், ஃபோனு முக்கியம்.
சாப்பிடு சார், ஒன்று சாப்பிடு, பார்த்துக்கிறேன்.
முதல்ல எனக்கு ஃபோன் முக்கியம். சாப்பாடு அந்த பக்கம் போய்ங்க, நான் சாப்பிட்றேன், பிடிங்க. எல்லாத்துலேயும் கேர்லெஸ். இப்போ கடைசியில் பார்த்தீங்களா என்ன ப்ளேம் பண்ணுறீங்க? ஃபோன் எடுத்து வச்சியா, நான் ஜட்டு எடுத்து வச்சேன், நான் எடுத்து வச்சேன், சட்டை எடுத்து வச்சேன். அப்போ நீங்கள் என்ன தான் எடுத்து வைப்பீங்க?
நான் உன்னைய மட்டும் தான் எடுத்து வச்சு வாப்பான்னு கூப்பிட்டு வருவேன். நீ தான் வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும். நான் உன்னை என்ன நான் சொல்லியிருக்கேன்?
இல்லை எதுக்கு இப்போ கத்துறீங்க? என் மேலேயா தப்பு? உங்கள் மேலே தானே தப்பு. எதுக்கு மூஞ்சி மாறுது? பப்ளிக் பிளேஸில் இருக்கோம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
எல்லாத்துலேயும் என்ன தான் சொல்லுவீங்க. ஜட்டி எடுத்து வச்சு சட்டை எடுத்து வச்சு எல்லாத்தையும் அதை தருவீங்க. அப்போ என்ன எடுத்து வைக்கிறீங்க?
எதுக்கு அழுகுற? என்ன?
நான் ஆசையாக வாங்கி கொடுக்குற ஒரு ஒரு பொருளும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறது இல்லை.
சரி விடு, இது பண்ணுவோம், ஃபோன் பண்ணுறேன்.
இப்போ ஃபோன் பண்ணி அவங்க இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? திருப்பி ரூமுக்கு போவீங்களா? மணி 1:45, 3 மணிக்கு ஃப்ளைட்டு தெரியும்ல.
ரூம் போக முடியாது, ரூம் போக முடியாது. மணி இப்படி, ஆமாம், மணி 2 ஆயிடுச்சு. 3 மணிக்கு ஃப்ளைட்டு. இப்போ போகிறதுக்கே 1 hour ஆயிரும்.
திங்கள் பேக்லேயும் இல்லை, லேப்டாப் தான் இருக்குது.
சரி, அங்கே இருந்துச்சுன்னா நான் இதில் போட்டு விட சொல்கிறேன்.
எதில் போடுவாங்க? எப்படி கொடுப்பாங்க? கொஞ்சம் கூட ஒன்றுமே இல்லை மாமா. பர்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி தான் ஒரு இடத்துல தொலைச்சிட்டு வரீங்க பர்ஸை. அந்த பர்ஸை நாங்கள் கொரியர் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஹலோ, ஆ ஹலோ, யா பையா, ஆ பையா, பையா, ஆ ரூம்க்கு ஃபோன் மிஸ்ஸிங் பையா.
ஹிந்தி கூட ஒழுங்கா தலைமுறை கொடுங்க கொடுங்க.
சரி, எப்படி சொல்லு சொல்லு.
भैया भैया, हेलो हेलो हेलो, मेरा room number 203. My husband kept his phone in the room, please check that. ரூமில் இல்லையா? புடிங்க.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
Please check one second. Can you call me Bhaiya? Ah G, thank you. ரூமில் இல்லை மேம், இப்போ தான் மேம் ஃபுல்லாத்தையும் நாங்கள் செக் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணுறோம் நாங்கள். இப்போ யாருக்கு அடிக்கிறீங்க?
ஓலா கேபு.
அவன் தான் மாமா. அது கம்யூனிட்டி மாமா, அது டேரெக்டாக உங்களுக்கு ஊபர் தான் மாமா நம்பர் போகும். அந்த டிரைவர் நம்பர் எப்படி மாமா போகும்?
வண்டியில் வரமா நீ பார்த்தியா? நான் வச்சிருந்தேன் கையில்.
மாமா வண்டியில் இங்கே ரெண்டு ஃபோன் தான் மாமா என்கிட்ட இருந்துச்சு. விளையாடாதீங்க மாமா, தயவு செஞ்சு விளையாடாதீங்க மாமா. எல்லாத்துலேயுமே விளையாட்டு தான் மாமா உங்களுக்கு.
எனக்கு என்ன பிரச்சனை, இப்போ ஃபோனோட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
எல்லாத்துலேயுமே விளையாட்டு உங்களுக்கு, எல்லாத்துலேயுமே கேர்லெஸ்னஸ்.
நான் உள்ள vlog இது இருக்குது.
இப்போ இது இந்த ட்ரிப்புக்கு நான் வரலன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? எதையுமே டச் பண்ணி எதான தொலைச்சிட்டு வந்துருப்பீங்க, அப்படி தானே?
இல்லைப்பா, நான் வச்சுருந்தேன்னா அது என்னோடய பொருள் எங்கெங்கே இருக்குது என்னன்னு நான் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்துருவேன். நீ வந்து நீ எடுத்து வச்சிருப்பன்ற ஒரு நோக்கத்தில் இது பண்ணிட்டேன்.
என்ன நான் வந்து எடுத்த உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களோட கன்சர்ன் இருக்கணும். அப்போ இதுக்கப்புறம் எந்த அஃபிஷியல் ட்ரிப்பும் நான் வரல, நீங்களே மட்டும் போயிட்டு வாங்க. நான் வந்தால் தானே கேர்லெஸ்னஸ் உங்களுக்கு அதிகமாக வருது. ஒரு பொருள் ஆசையாக வாங்கி தரது எதையுமே நீங்கள் உருப்படியாக வச்சிருக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் தொலைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
ஃபோனுக்கு நம்ம இன்சூரன்ஸ் பண்ணோமா?
பண்ணாமான்னு தெரியல. ஓவரால் 1,20,000 ரூபா என்னமோ போட்டோம். எல்லாமே இஎம்ஐயில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? ஃபோன் போனால் கூட எனக்கு பிரச்சனை. அதில் தான் காசியோட vlogs எல்லாம் இருக்குது, மெமரிஸ் இருக்குது, அப்பாவோட things இருக்குது.
இல்லை, காசி vlog எல்லாமே நான் போஸ்ட் பண்ணிட்டோம்.
இப்போ இந்த சூரத் அஃபிஷியல் ட்ரிப்போட எல்லா டீட்டெயில்ஸும் அதில் தான் இருக்குது.
சூரத்து vlog, சூரத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. என்ன பண்ணுறது?
திரும்பியும் போக முடியாது. மணி இங்கே பாருங்க, 2 மணி.
இந்த ஃபோனில் சிம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு vlog சிம்மே போடலை நம்ம அதில்.
தான் எனக்கு உங்களை பார்க்க பார்க்க கோவமா தான் வருது. இப்போ
பார்க்க பார்க்க வருதா?
மூஞ்சி அப்படி இருக்காதீங்க, சிரிப்பு வருது.
அதுக்கு பார்க்க பார்க்க கோவம் வருதுன்ட்டு ஒரே ஒரு விஷயத்தில்.
ஒரு சிம்பிள் விஷயம் சொல்லவா? உங்களோட டிக்கி மட்டும் தான் உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால அதை மறக்காம எடுத்துட்டு வரீங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் மறந்துடுவீங்க.
எங்கள் அம்மா இதை தான் அவங்க அம்மாச்சி சொல்லுவாங்க.
கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லை. இப்போ கடைசியில் என்ன தெரியுமா பழி போடுறீங்க? நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் இல்லை எதை எடுத்துட்டு வருது? லக்கேஜ் பேக் பண்ணுவேன். நான் உங்கள் திங்ஸ் எடுத்து வைப்பேனா, தம்பிக்கு வாங்கி வச்ச திங்ஸ் எடுத்து வைப்பேனா?
சலாத ஏன் இரு, வெயிட் பண்ணுதா பார்ப்போம்.
என்ன பார்ப்போம்
சரி சாப்பிடு, இது வேறு ஆறுது, சாப்பிடு.
மாமா? டென்ஷன் ஏத்தாதீங்க மாமா. நான் இப்போ சாப்பிட வேணாம் மாமா, வேணாம் மாமா, சாப்பிட வேணாம் மாமா, வேணாம் மாமா.
சரி ஒரு பீஸ் சாப்பிடு, இது என்ன இருக்குது? சாப்பிடு, ஒரு பீஸ் சாப்பிடு,
இப்போ தின்றதான் ரொம்ப முக்கியம் எனக்கு. எனக்கு ஃபோன் முக்கியம்.
ஒரு பீஸ் சாப்பிடு ப்ளீஸ், நீ சாப்பிடு.
எனக்கு வேணாம், நீ அப்படியே கூட வச்சிருக்க, எனக்கு வேணாம். எந்த பேக்லையும் இல்லை,
இது நல்லா பார்த்துட்டியா? நல்லா பார்த்தியா?
எந்த பேக்லையும் இல்லை. பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு நான் தான் எடுத்து வைக்கணும். அதை தூக்கி ஹேண்ட் லக்கேஜில் போடுங்கன்னு சொல்றது நான் தான் சொல்லணும்.
ட்ரெஸ் எல்லாம் இருக்குது,
நீங்கள் இருக்கீங்களே பாருங்க அம்மா.
ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டேன்டி நான்.
மைக் எங்க?
ம், மைக்கு அங்கே பேக்கில் இருக்கு, டேப்லெட்டு.
மைக் எங்க?
யோசித்து பாரு, வேறு எங்கே விட்டுருப்போம் நம்ம? ஏதாவது யோசித்து பாரு.
வேற எங்க நம்ம போனோம்?
இல்லை, ரூம்லேருந்து நான் வெளியே வரும்போது எனக்கு கையில் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. உன் பாக்கெட்டில் பாரு.
பெட்டில் வச்சு மாமா எனக்கு இந்தா மாமா, இங்கே பாருங்க. டேடி ஃபோன் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் என் கூட. போர்டிங் பாஸ் டேடி ஃபோன் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட இருக்கிறது ஒரு பாக்கெட் தான்.
என் டென்ஷன் இப்படி கத்த வைக்காதீங்க, எல்லாரும் என்ன பார்க்குறாங்க.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதுன்னா, ஒரு தப்பு பண்ணால் அதோட தண்டனை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்.
பாருப்பா, புறா வந்திருக்கு உள்ள.
மாமா எனக்கு வாண்டை ஏத்தாதீங்க மாமா, அழுத்துருவேன் மாமா, அழுத்துருவேன் மாமா.
இது ஏர்போர்ட்டுக்குள்ளே ஒரு புறா வந்திருக்கு பாரு. இது பாரு, ரொம்ப மிராக்கலாக இருக்கு. ஆனால் இது எப்படி உள்ளே போகும், எப்படி உள்ளே வந்துச்சு?
ம், கத்த வைக்காதீங்க, கத்த வைக்காதீங்க.
வந்துட்டு ஓட்டான் பாரு. அவனுக்கு ஏதாவது போடுமா? இது கத்த வைக்கல, சாப்பிட்றான். எப்படி உள்ளே வந்து எப்படி போச்சுன்னு தெரியலையப்பா அது.
ஆனால் நீங்கள் இருக்கீங்க பாருங்க, ஒரு இவ்வளோ பெரிய விஷயம் வந்திருக்கு, ஒரு ஒரு பூரா ஒரு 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 இதே இல்லைல்ல மாமா உங்களுக்கு.
இல்லை, இந்த இடத்துல நம்ம கோவப்பட்டால் ஒரு விஷயம் கிடைக்காது. கோவப்படாமல் இருந்தால் தான்.
அதுக்கு தொலைக்காம இருக்கணும். அப்போ நம்ம காமா ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு போக யோசிக்கணும்.
இல்லை, அது ஓகே.
ஒவ்வொரு ட்ரிப்பில் வந்தாலும் எனக்கு டென்ஷன் தான். பர்ஸ் எங்கே வச்சேன்? இந்த ஹேண்ட்பேக்கில் இருக்கு.
இப்போ எனக்கு என்ன மேட்டர்னா, இப்போ ஃபோன் போகிறது மேட்டர் இல்லை, நம்ம ஏதாவது ரெடி பண்ணி வாங்கிக்கலாம்.
மேட்ரு இல்லையா?
இல்லை இல்லை இல்லைப்பா, இன்சூரன்ஸோட க்ளைம் பண்ணிக்கலாம்.
1,20,000 ரூபா இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு
ஆனால் என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா எனக்கு? இதுதான் எல்லாம் பார்க்குறாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு இந்த கண்டென்ட்டு தான் என்ன பண்ண போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி இங்கே ஒரு நம்ம
முடிஞ்சு, அவ்வளோதான். கோவிந்தா தான் போங்க. தப்பு பண்ணீங்கன்னா அது மாதிரி அனுபவிங்க. இதுக்கப்புறம் சொல்கிறேனே, எந்த அஃபிஷியல் ட்ரிப்பும் நான் உங்க கூட வரவே மாட்டேன். நான் வந்தால் தான் உங்களுக்கு வந்து கேர்லெஸ்னஸ் அப்படியே உச்சத்துக்கு போயிடுது.
சரி, ரொம்ப கோவப்படாத. இந்த புறா அழகாக அப்படி வந்துச்சுல, நம்மளோட இது போட்டோம்ல, சாப்பிட்டுச்சு பார்த்தியா? இந்த புறா அங்கே ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு பாரு, இந்த பச்சை சட்டைக்காரர்.
ஆமாம், அவர் அவங்க ஒய்ஃப் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கிறாரு.
அவர் புறா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி வீடியோ எடுக்கிறாரு.
அவர் ஒய்ஃப் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, அதனால வீடியோ எடுக்கிறாரு.
அவர் ஃபோனை பாரு,
ஏன்?
நம்ம ஃபோன் மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
அது நம்ம ஃபோன் தான். வலிக்குது வலிக்குது வலிக்குது
ஒரு நிமிஷம் எனக்கு பிபி பட்டுன்னு ஏறி போச்சு மாமா. ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க? ஒரு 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 நிம்மதியாக இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு போகணும். சரித்திரமே இல்லை. புடிங்க போங்க அந்த பக்கம்.
வலிக்குது.
புடிங்க. என்ன எனக்கு வேணாம் போ.
இது உண்மையாக prank video, prank.
தேவையில்லைன்ட்டு எனக்கு எதுவும் தேவையில்லை. நான் போகிறேன். இப்போ போர்டிங் பஸ் இங்கிட்ட இருக்கா, கிளம்பு
ஏ கண்ணீர்லாம் வருது கண்ணில்.
கிளம்புங்கன்ட்டேன்.
சத்தியமாக ஒரு சின்ன prank video பண்ணேன். எங்கேயோ
ஒரு ட்ரிப்பு நிம்மதியாக முடிச்சுட்டு போன பாடு இல்லை எனக்கு.
ப்ரோ க்ளோஸ்அப் வைங்க ப்ரோ, கண்ணீர்லாம் வருது ப்ரோ. நான் அவர்கிட்ட பாவம் கெஞ்சி கூத்தாடி, ஐயா எனக்கு கொஞ்சம் இதை ஹெல்ப் பண்ணுங்கயான்னு சொல்லி, இங்கே பாரு ஒரு மைக் எங்கே வச்சுருக்கேன் பாரு, பின்னாடி வச்சுருக்கேன், உனக்கு தெரியும். ஐயோ அந்த மைக்கு பாரு, தெரியக்கூடாது அந்த இங்கிட்டு வச்சு பட் இது அப்படி இருந்தும் எனக்கு ஆடியோ கேட்ச் ஆகலைன்னு.
ஆனால் அப்புறம் india வில் அவர்கிட்ட எப்படி போய் பேசுனீங்க vlog எடுக்க?
நம்ம சினிமாவுக்கு வந்து இது கிடையாது, மொழி கிடையாது. யா பையா என் பொண்டாட்டியை கடுப்பாக்கணும், ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்தாங்கன்னு. நீங்களும் உங்கள் பொண்டாட்டியை கடுப்பாக்கணுமா, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு.
நான் எனக்கு இப்போ சீட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர சொல்ல போகிறேன். உங்கள் பக்கத்தில் உட்காந்து நான் வரவே மாட்டேன் ஃப்ளைட்டில். எனக்கு சீட் எக்ஸ்சேஞ்ச் இல்லை, சீட்டு நான் மாற்றி போகிற மாட்டேன். எனக்கு நான் கிளம்புறேன். எனக்கு இது எந்த எந்த பழனிசாமின்னு உங்கள் பேரில் தானே புக் பண்ணாங்க.
அது என்னோட போர்டிங் பஸ் மாதிரி இருக்கு. என்ன சார்? கார்த்திக் பழனிசாமி, இது indraja சங்கர்.
ஆ இந்த வரம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை.
சரி சாப்பிடு சாப்பிடு, ஆறி போச்சு. சரி ஒன்று சாப்பிடு. சரி விடு, சாரி சாரி, உட்காரு உட்காரு.
நான் போகிறேன். நான் இந்த சீட்டு உட்கார மாட்டேன், வேறு எங்கேயோ போய் உட்கார.
ப்ராங்க் தான் ப்ராங்க் தான், இங்கே வா உட்காரு உட்காரு வா, சண்டை போடக்கூடாது.
நான் வரமாட்டேன்.
K Bhaiya, thank you பையா, ரொம்ப அருமையாக நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க. இப்படி நான் வந்து இங்கே thank you Bhaiya, phone கரோ. மக்களே, ஒரு பிள்ளைய நல்லா கதற விட்டு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஸோ இந்த ப்ராங்க் கண்டிப்பாக
அப்படி என்ன உங்களுக்கு அந்த அலாதி இன்பம் அலாதி சந்தோஷம்னு எனக்கு புரியலை. எனக்கு அது புரியவே இல்லை.
இல்லை இல்லை அப்படி இல்லை, ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணணும், கொஞ்சம் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசித்து பண்ணுவோன்னு யோசித்தேன். ஸோ சடனாக இங்கே ஏர்போர்ட்டில் என்னால் இதுதான் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல இது பண்ணால் தான் இதாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வந்து எமோஷ்னல் டைப் பார்த்தீங்களா, உடனே அழுது உடனே இது பண்ணிட்டா.
எனக்கு பிடிச்ச பொருளை அவர் தொலைச்சாருனாலே அப்படிதான். போன வாரம் ஒரு கப்பு தொலைச்சாரு, அதுக்கே அவ்வளோ சண்டை. உடச்சுட்டாரு. அது வந்து தெரியாம தான் பண்ணாரு. ஆனால் அப்படி என்ன ஒரு அலட்சியத்தனம் திட்டினதுக்கு நீ எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே, என்ன பிடிச்சி சண்டை போட்டாரு.
கூல் கூல் கூல்மா, நம்ம சாரிம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட டிக்கி மட்டும்தான் உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் எடுத்தது இல்லை.
அப்படி சொல்லு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன் போங்க. இதுக்கு அவங்களும் தானே உடந்த.
தொப்பி தொப்பி தொப்பி.
நான் சொல்ல மாட்டேன் போங்க.
ஸோ நன்றி மகளே. நான் திரும்ப கொஞ்சம் நேரம் சால்வ் பண்ணி கையில் காலில் விழுந்து கொஞ்சம் சரி பண்ணிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராங்க் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிருங்க.
இவரையும் சேர்த்தடிங்க.